முட்டை மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டிஃபன் பாக்ஸில் எண்ணெய் தடவிட்டு 4 இல்லாட்டி 5 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோடு சேர்த்து கலந்துக்கிறணும். கலந்துட்டு வத்தத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி ஹீட் ஆனதும் நம்ம இந்த இதை ரெடி பண்ணி வச்சுருக்க டிஃபன் பாக்ஸை மூடி போட்டு அந்த கடாய்க்குள்ளே வச்சு கடாய்க்கு ஒரு மூடியை போட்டு இந்த முட்டையை நல்லா வேக விட்டுறணும். இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்து வெங்காயம், தக்காளி, புதினா சேர்த்து ஜீரகம், சோம்பு நல்லா வதக்கி மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கிறணும். அந்த பேஸ்ட்டோட 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்த முட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியோடு சேர்த்துடலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவு கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது மேலே கொஞ்சமாக புதினா இலையை, புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இது வந்து சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.